It is an act of remembrance. அவர் சொன்னார், என்னை நினைவு கூறுங்கள். சொல்லுங்க, இதிலிருந்து சொல்லுகிறது, இது உங்களுக்காக. 1 கொரிந்தியர் 11:24, இது உங்களுக்காக. யார் தெரியுமா? அழைக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எல்லாரும் கேட்பாங்க, ஏன் நாங்களாம் எடுக்கக்கூடாதா? திரும்ப அப்படி சொல்லலை. இது உங்களுக்காக. யாருக்காக? பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் பரிசுத்தவான்களால் அழைக்கப்பட்டவர்களும். என்னை கேட்டுக்கொண்டு அன்பு தெய்வ பிள்ளையே, நீ ஆக்கினை தீர்ப்பை வருவித்துக் கொள்ளாதே. கடந்த வாரம் திருவிருந்து எடுத்தார், நேற்று ஒரு குடிச்சிட்டு வராரு, என் கண்ணால் பார்த்தேன். இந்த வாரம் திருவிருந்து எடுத்தார், நேற்று குடிச்சிட்டு வர்றார். நான் கேட்குறேன், என்ன குடிச்சிருக்கிறியான்னு. நான் குடிக்கலன்றார். இவ்வளோ இருமா ஆணவம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளையே, இது யார் தெரியுமா? It's act of obedience in acts of remembrance, உங்களுக்காக. மூன்றாவது சொல்ல விரும்புகிறேன், it is a act of the testimony of the death, அவருடைய மரணம். 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், 26ஆம் வசனம். நீ இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். அதோட அர்த்தம் தெரியுமா? மரணம், நான் ஒன்றுமில்லை, என்னுடைய ஆசைகள், என் விருப்பங்கள், என் நோக்கங்கள் எல்லாம் is already Khan. மரணம். யோசித்து பாருங்க, மரித்து போன ஒருத்தங்கிட்ட என்னென்ன வச்சு பாருங்க, அவனுக்கு என்னெல்லாம் பிரியம் வச்சு பாருங்க, அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. Because is dead. தேவன் சொல்கிறார், என் மரணம் உனக்காய் சிந்தப்பட்ட ரத்தம், உனக்காய் பாடுபட்ட அவருடைய பாடுகள், அவருடைய தழும்புகள். யோசிச்சு பாருங்க, அவருடைய மரணம் எவ்வளோ வேதனை, எத்தனை துன்பங்கள், எத்தனை சகிப்புத்தன்மை. வேதம் சொல்கிறது, a testimony of death, அவருடைய மரணம். கொஞ்சம் கண்ணு மூடி, இன்னைக்கு அந்த திருவிருந்த பக்தியே இல்லை, ஏதோ வர வேண்டியது. சிலரை பார்க்குறேன், அந்த கடைசி சிகரெட்டை அடைச்சிட்டு உள்ளம் திறந்து எடுக்கிற ஆட்களை தான் பார்க்குறேன். பாக்கு போட்டுட்டு, அன்பு தேவ பிள்ளையே, அசட்டை பண்ணாதே, அற்பமாக எண்ணாதே. திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், அசட்டை பண்ண எழுந்து போயிடலாம், you can do that. ஆனால் அதுவும் உனக்கு ஆக்கினை தீர்ப்பு. அசட்டையும் செய்யாதிருங்கள், அதை அற்பமாக எண்ணாதிருங்கள். Communion is an act of his death. அவருடைய மரணம், அவருடைய பாடுகள், அவருடைய வேதனை, அவருடைய கல்வாரி, யோசிப்பார், அவருடைய தியாகம், உங்களுக்காய் எனக்காய் செய்யப்பட்ட அவருடைய மகா பெரிய தியாகம். நான்காவது குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன், கவனிங்க, it is an act of salvation. அதாவது அவருடைய இரத்தத்தினாலே எனக்கு கிடைத்த பாவ மன்னிப்பு. வாசிக்கிறேன் கேளுங்கள் அந்த வசனத்தை, அதே வசனம் மத்தேயு.